ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை 25/12/2024. சூரிய உதயம் காலை 6 மணி 29 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 47 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை தசமி இரவு 11 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை மாலை 4 மணி 22 நிமிடம் வரை உள்ளது. பிறகு சுவாதி நட்சத்திரம். யோகம் அதிகண்டம் இரவு 10 மணி 13 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சுகர்ம யோகம். கரணமணிசை காலை 9 மணி 58 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பத்திரை கரணம் இரவு 11 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் பூரட்டாதி மாலை 4 மணி 22 வரை, பின்பு உத்திரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.